காலை வணக்கம். அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை, அசைக்கப்படுவதில்லை, நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை என் முன்பாக வைத்து விட்டேன், நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை என் முன்பாக வைத்து விட்டேன், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமாங்க, ஒரு மேத்தமெட்டிஷியன், கணித மேதை நம்பர்ஸுக்கெல்லாம் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தாராம். அந்த மீட்டிங்க்கு 1லிருந்து 9 வரை உள்ள நம்பர்ஸ் எல்லாம் வந்து விட்டதாம். ஆனா 0 மட்டும் வரவே இல்லையாங்க. 0 எங்கேன்னு தேடி பார்த்தப்போ அந்த 0 ஒரு மரத்திற்கு பின்னாடி நின்று அழுது கொண்டிருந்ததாம். வெறுமையா இருக்கிற தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாம ஒழிந்து கொண்டிருந்ததாம். அந்த மேத்தமெட்டிஷியன், கணித மேதை அந்த 0வுக்கு முன்பதாக ஒன்றை நிற்க வைத்தாராம். அந்த 0 கிட்ட சொன்னாராம், இனி நீ வேல்யூ இல்லாதவன் கிடையாது. இந்த ஒன்று உனக்கு முன்பாக உன்னோட ரைட்ல இருக்கிற வரைக்கும் உனக்கு பின்னாடி எத்தனை 0 வந்தாலும் உன்னோட மதிப்பு கூடுமே தவிர குறையாதுன்னு சொன்னாராம். 0வுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததாங்க. ஆமாங்க, சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கை வெறுமையா இருப்பது போல தோன்றும். எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை, போராட்டம், வாழ்க்கையில ஒரு சமாதானம் இல்ல. சில நேரம் இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண கூட ஒரு தைரியம் இல்லாம நம்ம உடைந்து போய் விடுவோம். சங்கீதம் 16:8 வசனத்துல தாவீது ராஜா சொல்றாரு, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று. ஆமாங்க, 0வுக்கு முன்பதாக ஒன்றை வைத்தது போல நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நமக்கு முன்பாக வைப்போம் என்றால், ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையில முதலிடம் கொடுப்போம்னா நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறுங்க. எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டம் வந்தாலும் நாம் அசைக்கப்படுவதில்லைங்க. ஏன்னா நமக்கு முன்பதாய் நம்மளுடைய வலது பாரிசத்துல இருக்கிற நம்முடைய கர்த்தர் அந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணவும் ஓவர் கம் பண்ணவும் நமக்கு வேண்டிய பலனை, கிருபையை நமக்கு தருவாருங்க. ஆமாங்க, தாவீது ராஜா சொல்லுகிறது போல எப்பொழுதும் கர்த்தரை நமக்கு முன்பாக வைப்போம். கர்த்தரை முன்வைத்தே எல்லாவற்றையும் செய்வோங்க. நிச்சயமாய் ஆசிர்வதிக்கப்படுவோம். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நினைத்து அப்பா உடைந்து போய் சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே, சங்கீதம் 16:8 வாசிக்கிறபடி, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று வாசிக்கிறபடி தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில ஏசப்பா உம்மை நாங்கள் முன்னிறுத்துகிறோம் தகப்பனே, உமக்கு நாங்கள் முதலிடத்தை கொடுக்கிறோம் ஏசப்பா. எங்க வாழ்க்கையில உள்ள ஆண்டவரை எல்லா பிரச்சனைகளையும் ஆண்டவரை ஃபேஸ் பண்ண எங்களுக்கு வேண்டிய பலனை கொடுங்க ஆண்டவரை. அப்பா அதை ஓவர் கம் பண்ண எங்களுக்கு வேண்டிய உதவியை நீங்க செய்யுங்க ஏசப்பா. எங்களுக்கு அந்த கிருபையை நீங்க தாங்க ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.